Hello friends, good evening. So anybody joined the meeting? No. Okay. Yeah, people are joining. So today ஆக்சுவலாக நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இன்டர்வியூக்கு கொஞ்சம் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வந்து அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இதில் வந்து நான் முழுசாக கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுக்க போகிறதில்ல. இதில் வந்து கொஞ்சமாக தான் கொஸ்டின்ஸ் கொடுப்பேன். மீதி கொஸ்டின்ஸ் வந்து எப்படின்னா மெம்பர்ஸ் ஒன்லிக்கு மட்டும் போடலான்னு இருக்கேன். ஸோ ஏன்னா எங்களுக்கும் ஏதாவது இருக்கணும் <laughs> கொஸ்டின்ஸ்லாம் வாங்கி பண்ணும்போது. ஸோ கேண்டிடேட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து மெம்பர்ஸ் ஒன்லி லைவ் ஸ்ட்ரீம் போகும். அதில் வந்து மெம்பர்ஸ் மட்டும்தான் கலந்துக்க முடியும். அதில் தான் மீதி கொஸ்டின்ஸ் போட போகிறோம். So hi bio please, welcome. So thank you for joining. So wait a second, நம்ம குரூப்பில் போட்டு வந்துடுறேன். ஸோ டெலிகிராம் சேனலில் இன்டர்வியூ செலக்ட் ஆகிருக்கவங்க டெலிகிராம் சேனல் இது க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. So that will be discussion எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இதான் கம்பல்சரி, not asking. ஓகேவா? So hi Vembukkarasi, welcome. So நீங்கள்லாம் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிருக்கீங்கன்னு தெரியும். So good. So first question எப்போவுமே உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கு பி ப்ரிப்பேர்ட். அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் சில கமெண்ட்ஸ் இருக்குது. என்னென்னா வந்து you should not be like எங்கே ஸ்கூல் படித்தோம், எங்கே இது பண்ணோம், அந்த மாதிரி ரொம்ப இல்லாமல் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸும் ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் உங்களோட கேரக்டர்ஸ் பற்றி, உங்களோட இதை பற்றி, உங்களோட ஒர்க்கிங் நேச்சர் பற்றி, உங்களோட கிராஸ்பிங் பவர் பற்றி, லைக் ஒரு புதுசாக ஒரு டெக்னிக் கற்றுக்கிறீங்கன்னா அதை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கற்றுப்பீங்க, இல்லை ஒரு டீம் இது ஒர்க் பற்றி, அந்த மாதிரி சம்திங் உங்களை பற்றி, அந்த உங்களோட டேலண்ட்ஸ் பற்றியும் கொஞ்சம் பேசலாம். ஓகேவா? Apart from your educational things and personal things, where from where you are coming, உங்களோட பர்சனல் பேக்ரவுண்ட் இந்த மாதிரி பேசுகிறத விட. ஓகே, ஸோ அது வந்து கொஞ்சம் முக்கியமானது. ஸோ அந்த tell me about yourself அந்த இதில் இருந்தால் பார்த்துருங்க உங்களோட இன்டர்வியூவே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதில் இருந்தால் உங்களை கேரி அவுட் பண்ணுவாங்க எப்போவுமே, எந்த இன்டர்வியூ போனாலும் சரி. ஸோ மோஸ்ட்லி அது ரிலேட்டடாக ஒன்று இருக்கும், இன்டர்வியூஸ் your self tell அந்த மாதிரி something some question will be there. அப்புறம் வந்து உங்களோட வீக்னஸ் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன, ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து அந்த tell me about your செல்ஃப்லேயே add பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மச் பெட்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறது அவாய்ட் ஆகும். ப்ளஸ் வந்து ரொம்ப நேரமும் பேசாதுங்க. ஓகேவா? ரொம்ப ஷார்ட்டாகவும் ஆன்சர் சொல்லாதுங்க, ரொம்ப நேரமும் பேசிகிட்டே இருக்காதுங்க. அண்டு ஸோ இதான் வந்து அந்த சொன்னோம்ல, உங்களை வந்து describe about yourself in 3 words to 5 words அப்படின்னா எவ்வளோ ஷார்ட்டாக உங்களை பற்றி நீங்கள் சொல்ல முடியும். Well talented person and grasping அந்த மாதிரி சம்திங் என்ன சொல்வீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரிப்பேர்டாக போங்க. ஏன்னா திடீர்னு நம்ம அந்த டைம் யோசித்தோம்னா நம்மளோட எந்த திறமையை சொல்கிறதுங்கிறதுலேயே நமக்கு கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ அதுக்கு பி ப்ரிப்பேர்ட். ஸோ அப்புறம் இது வந்து நான் போன வீடியோன்னு சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வந்து டீம் ஒர்க்கு பெட்டராக இருக்குமா இல்லை தனியாக ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி. வேம்புக்கரிசி மேடம் கேட்குறாங்க, இன்டர்வியூ இங்கிலீஷில் மட்டும் கேட்பாங்களா இல்லை தமிழ்லையும் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி. So you are actually regarding talking about a assistant engineer or இதுக்கு ஓகேவா, TNPCB environmental scientist, இது ரெண்டையும் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மாஸ்டர் டிகிரி வந்து குவாலிஃபிகேஷன்ஸ். ஓகேவா? ஸோ அப்படி வரும்போது most preferably like most of the questions வந்து இங்கிலீஷில் இருக்கும். But at the same time இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு உள்ளது அப்படிங்கிறதுனால தமிழ்லையும் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, like there will be a person, ஓகேவா, யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து தமிழில் ஒரு வேளை கன்வெர்ட் பண்ணலாம். பட் எல்லாருமே வந்து உங்களுக்கு தமிழில் தான் பேசுவாங்க, இல்லை எல்லாருமே இங்கிலீஷில் தான் பேசுவாங்க அப்படிலாம் கிடையாது. ஸோ இப்போ யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க PSTM படித்தவங்க, ஓகேவா, தமிழ் மீடியம் சொல்லி. ஸோ அவங்க வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணலாம், நான் ஏன் தமிழில் பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்கு. ஸோ இங்கிலீஷ் மீடியத்திலே படிச்சுட்டு நீங்கள் தமிழ் படிச்சு தமிழில் பேசுனீங்கன்னா அப்போ உங்களுக்கு தமிழும் வராது இங்கிலீஷும் வராதா அப்படிங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. So be sure about that. ஓகேவா? உங்களுக்கு என்ன கொஸ்டின் எப்படி வருதோ அதுக்கேற்றாப்புல பதில் சொல்லுங்கள். ஸோ ஒருத்தங்க வந்து இங்கிலீஷில் கேட்டாங்கன்னா அந்த டைம் உங்களுக்கு if you feel comfortable answering in English you can continue. So if you are not feeling comfortable you can answer in Tamil also. ஓகேவா? It's purely your shape. So அதில் நம்ம இது கிடையாது. So mostly they won't come like compulsion இருக்காது. ஓகேவா? நீங்கள் தமிழில் தான் பேசணும் இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி கம்பல்ஷன் கிடையாது. ஏன்னா both languages are preferable for government post. So ஓகேவா? ஸோ கொஞ்சம் you to கொஞ்சம் ப்ரீஃபாக எதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நீங்கள் எதில் வேணாலும் பேசுங்க, பட் வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக பேசுங்க அண்ட் வந்து கொஞ்சம் தெளிவாக பேசுங்க. நீங்கள் சொல்கிற ஆன்சரை வந்து என்ன சொன்னீங்கன்னு கேட்குற லெவலுக்கு இருக்கக்கூடாது. அந்த சவுண்டு கரெக்டாக இருக்கணும். அதே நேரத்தில் காதை பொத்துற அளவுக்கோ இல்லை பின்னாடி போகிற லெவலுக்கோ இருக்கக்கூடாது. அந்த வாய்ஸ் கரெக்டாக இருக்கணும். ரொம்ப கத்தவும் கூடாது, ரொம்ப ஸ்லோவாகவும் பேசக்கூடாது. You should be sure about that. ஓகேவா? ஸோ அது பார்த்துக்கிடுங்க.
அதுக்கப்புறம் ஓகே, ஸோ இந்த கொஸ்டின்ஸ் வந்து இது சும்மா ஒரு ஜென்ரல் கொஸ்டின், ரொம்ப காமனாக கேட்கலாம். இது வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கும் அண்ட் என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்டுக்கும் மோஸ்ட்லி கேட்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா ரீசெண்டாக வந்து இவங்க ஸ்டடீஸ் நிறையா பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அவங்க பப்ளிஷும் பண்ணியிருக்காங்க. இன் அக்டோபரில் கூட, அக்டோபர் வெர்ஷன் கூட வந்துருச்சு. So you should be aware of that when you are going to, நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறோம்னா அங்கே என்ன மாதிரி ஒர்க்ஸ் நடக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். So related to that question, this question, do you aware of ambient air quality monitoring stations in Chennai? ஓகேவா? So how many of you aware? Is there any thing, and if it is there, how many is there? Anybody knows that? Can anyone answer this? Ambient air quality monitoring station. Hello, hello, hello. Anybody is here to answer? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி ஏற்கனவே ஒருக்கா கேட்டிருந்தேன் I think. So யாராவது ஆன்சர் சொல்ல விரும்புறீங்களா? I receive those answers. I wait for that. I think I'm not receiving answer. யாராவது கேட்குறீங்களா இல்லை நான் க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பட்டுமா? கிண்டி மகளிர் மற்றும் Guindy. Yeah, there is one. And anything else? கிண்டியில் ஆக்சுவலாக இருக்கா பார்ப்போம். Any other answers? No? So எங்கெங்க இருக்குன்னு யாராவது, எத்தனை இருக்கு, எத்தனை இருக்கு, எங்கெங்க இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? எனிபடி? ஆல்மோஸ்ட் 30 பீப்புள் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இந்த கமெண்ட் பாக்ஸில். 3 ஸ்டேஷன்ஸ். ஓகே, ஸோ எங்கெல்லாம் இருக்குது அந்த 3 ஸ்டேஷன்ஸும் பயோ ப்ளீஸ். Can you? Sreekumar, உங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வரலன்னா நீங்கள் செலக்ட் ஆகலைன்னு அர்த்தம். T Nagar. Okay, then so யாரோ டெலிகிராம் செய்து கேட்டிருந்தாங்க, அது போட்டிருக்கேன். ஓகேவா? So T Nagar, Guindy, Manali. Okay, that's good I think. Veeraraghavan Subramanian. Okay, so Here is the list. So மொத்தம் 8 இருக்குது. இந்த 8ம் பார்த்தீங்கன்னா it's sponsored by Central Pollution Control Board. And ஆக்சுவலாக இது என்ன நேஷ்னல் அந்த ஏர் ஆம்பியன்ட் செக் பண்ணுற இதுக்கு கீழே, அந்த ப்ராஜெக்ட்டுக்கு கீழே இந்த இது 8ம் செயல்படுது. ஸோ அதில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்திவாக்கம், மணலி, திருவொற்றியூர், கீழ்பாக், தியாகராய நகர், நுங்கம்பாக்கம், அண்ணா நகர், அடையார். நுங்கம்பாக்கம், கீழ்பாக், D Nagar, Thiruvottiyur, Adyar, Anna Nagar. Okay, aim மகளிர் மட்டும். That's good. 8 station Preethi, good Preethi. So you people should be aware of these things. Okay, so இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இதுவும் இருக்குது, industrial area, commercial area, residential area, இந்த மாதிரியும் பிரிச்சிருக்காங்க. ஸோ மொத்தம் 8 ஸ்டேஷன் சென்னையில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் இருந்து நமக்கு வந்து எப்படின்னா monthly they are doing studies and வந்து இது பண்ணுறேன் நான் அடிக்கிறேன். Okay, so next question, shall we move? So what are the air pollutants are analysed under National Air Quality Monitoring Program? So இந்த ப்ரோக்ராமுக்கு கீழே தான் அந்த 8 இதுவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பொல்யூட்டன்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க? Do you aware of anything regarding this? So can anybody answer this question? Mainly assistant engineer and வந்து environmental scientist I am expecting answers from. So if you can people answer this, it will be good. I will be happy because I have spent some time to prepare also. <laughs> So நீங்களும் கொஞ்சம் ஆன்சர் பண்ண எனக்கு சந்தோஷமா இருக்கும். So PM10, PM2.5, mix XOS, PM2. Prabhu TNPS PCB, நீங்கள் வந்து உங்களுக்கு EVS call letter வரலன்னா இனிமேல் வெயிட் பண்ணாதுங்க. There is no chance. Ozone, ammonia, NOx. Okay, that's good. So happy to see some of the things. So பார்த்தீங்கன்னா All NAMP stations are functioning on 24 hours basis twice a week. The samples collected from NAMP stations are analyzed for respirable suspended particulate matter RSPM and gaseous pollutants such as sulfur dioxide and nitrogen dioxide. ஓகேவா? ஸோ இந்த இது மூணு வந்து மெயினாக வந்து NAMP ப்ரோக்ராமுக்கு கீழே வந்து they are studying. Okay, these are the three components, major components they are studying for under the NAMP program. Okay, 24/7 weekly twice வந்து அவங்க பண்ணுறாங்களாம். ஓகேவா? So PM 2.5, PM 10, so அதெல்லாம் சொல்லிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்ன எந்த ப்ரோக்ராம் கீழே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNPCB கீழே. ஓகேவா? TNPCB established Care Air Centre at corporate office Chennai. This centre அப்படின்னா இது வந்து எதில் இருக்குன்னா கிண்டியில் இருக்குது. This centre monitors the ambient air quality and source emissions of the industries in state on 24/7 basis through online. ஓகேவா? ஸோ இங்கே என்னன்னா ஆக்சுவலாக எல்லாம் அந்த மாதிரி இப்போ எல்லா இதில் இருக்கிறதையும் எடுத்து இது வந்து TNPCBக்கு கீழே செயல்படுது இந்த ப்ரோக்ராம். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் PM 10, PM 2.5, NO, NO2, NOx இதெல்லாம் பண்ணுறாங்க. அண்ட் வந்து அதை பேஸ் பண்ணி 17 கேட்டகரி பண்ணுறாங்க ஒவ்வொரு இண்டஸ்ட்ரீஸையும். ஓகேவா? So there are two type. Okay, ஒன்று வந்து NAMP project கீழே, இன்னொன்று வந்து TNPCB கீழே. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, but you should be aware all those things. So அந்த டிஃப்ரென்ஸ்லாம் மெயினாக கேட்க மாட்டாங்க. CPC எது பண்ணுது, இல்லை சென்ட்ரல் பொல்யூஷன் போர்டு எது பண்ணுது, நாங்கள் எது பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் இருக்காது. But you should be aware of these things. ஓகேவா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் இது பண்ணி இப்போ இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள், என்னென்ன கெமிக்கல்ஸ் அனலைஸ் பண்ணுறாங்க, ஏரில் என்னென்ன பொல்யூஷன் செக் பண்ணுறாங்க, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து வச்சிட்டிங்கன்னா it will be good for you. So just I wanted to show you guys. So other than Chennai, do NAMP stations available at any other places? ஓகேவா? அதாவது ஏர் பொல்யூஷன் மானிட்டரிங் சென்டர்ஸ் வந்து வேற எங்கேயாவது இருக்குதா? சொல்லாது. எனிபடி? பிரபு, TNPCB உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இனிமேல் கால் லெட்டர் வராதுன்னு. Okay, there is no scope. Last வீடியோலேயும் நம்ம அதை பற்றி தெளிவாக பேசிட்டோம். ஸோ இது வரைக்கும் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்களுக்கு மட்டும் தான் சான்ஸ் இருக்குது. இதுக்கு மேலே யாருக்கும் கால் லெட்டர் வராது. ஸோ வெயிட் பண்ணாதுங்க, concentrate on other things. Air pollution ராணிப்பேட்டில், Coimbatore, okay good. Then any more? Ranipet, Coimbatore. So anything else guys? Anybody? ஆக்சுவலாக நெட்டில் சர்ச் பண்ணி யாரும் சொல்லாதீங்க தயவுசெய்து, ஏன்னா உங்களுக்கு மணலி சென்னை ரேஞ்சுக்குள்ளே வந்துருமா? மகளிர் மட்டும் மணலி வந்து சென்னை ரேஞ்சுக்குள்ளே வந்துடும். So I am asking about other than Chennai. ஓகேவா?
Any idea? No? So shall I show the list which I have? I hope I have. Okay. Ambient air quality monitoring. ஓகேவா? தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், மதுரை, திருச்சி, கடலூர், மேட்டூர். ஓகேவா? ஸோ ராணிப்பேட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ambient air quality monitoring. So என்னோட கொஸ்டினை நான் NAMPன்னு கொடுத்துருந்தேன் அந்த ப்ரோக்ராம்லேருந்து, சாரி அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓகேவா? ஆம்பியன் ஏர் குவாலிட்டி மானிட்டரிங் இது வந்து தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், மதுரை, திருச்சி, கடலூர், மேட்டூர். இது வந்து தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கீழே இருக்கும். ஓகேவா? ஸோ மொத்தம் எத்தனை இருக்குது? 2, 4, 6, 7 இருக்குது. ஸோ காஞ்சிபுரம். ஸோ இது வந்து நான் ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக இருந்த ஒரு ரிப்போர்ட்ல இருந்து எடுத்தேன். தூத்துக்குடி, கோயம்புத்தூர் இதெல்லாம். ஸோ நாமக்கல், ஓகே, நிறைய லிஸ்ட் சொல்கிறாங்க. Very good. So check பண்ணிவிடுங்க. லைக் இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஐடியா தான் நான் கொடுக்குறதெல்லாம். So you have to develop on that. So இந்த மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நீங்கள் செக் பண்ணி you should update yourself. அதுக்காக தான் அந்த இது பண்ணுறது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த வீடியோஸ் வேணுன்னா தயவுசெய்து நீங்கள் வந்து மெம்பர்ஷிப்பில் ஆட் ஆகுங்க. ஸோ that அது எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு இதில் எதுவும் ப்ராஃபிட்லாம் கிடையாது. இனிமேல் கால் லெட்ரு வராது ஜி, வராது. யார் இனிமேல் கால் லெட்ரு எதிர்பார்க்காங்க. வந்த கால் லெட்டருக்கு எப்படி ரியாக்ட் பண்ணலான்னு பாருங்கள். வராத கால் லெட்டரை பார்த்து என்ன பண்ண, அடுத்ததுக்கு படிக்க பாருங்கள். ஸோ வாட்டர் ஆக்டை பற்றி ஏதாவது anything, what are the things are added in Water Act 1974 and when it is amended? Anything? Somebody given dislike also. Yeah, thank you Nanba. யார் டிஸ்லைக் பண்ணீங்களோ? Anyone know? 50 மேலே எவ்வளோ பேர் இருப்பாங்க EVSல? நல்ல கொஸ்டின். இப்போ இந்த கொஸ்டின்லாம் இன்டர்வியூவில் வராது ஜி. 50க்கு மேலே எத்தனை பேர் இருப்பாங்கன்னு.
Okay, so be prepare for this question. So இந்த மாதிரி நிறைய ஆக்ட்ஸ் இருக்குது. ஸோ பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு ரிலேட்டடாக உள்ள ஆக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சிடுங்க. ஓகேவா? ஸோ மெயினாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர்ஸ் வந்து இந்த கொஸ்டின்ஸ்க்கு வந்து இது நீங்கள் நல்லாவே பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் போகிறீங்களோ அவங்க வந்து இந்த ஆக்டை வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இந்த ஆக்டில் என்னென்ன இருக்குது, இதில் என்னென்ன எப்படி இருக்காங்க, என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, ஸோ இதுக்கு என்னென்ன ஃபார்ம் தேவைப்படும், இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கொஸ்டின் தான் ப்ரிப்பேர் பண்ணாட்டும் அப்டேட் your self. ஓகேவா? ஸோ அப்படின்னா தான் அது ரிலேட்டடாக ஏதாவது ஒரு கொஸ்டின் வரும், you can manage at least. டேரெக்டாக எல்லா பதிலும் நமக்கு தெரிஞ்சிருக்கு, ஏன்னா எல்லா கொஸ்டினும் நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியாது, but at least you can manage. Okay, got it? Okay, பயோப்ளீஸ் சொல்லியிருக்காங்க. இல்லை, ஃபஸ்ட்டு பிரீத்தி சொல்லியிருக்காங்க. This act aims to maintain restore the water. Biobliss section 4 under Water Act 1974 TNPCB initiated on February 27, 1972. Good. So இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நீங்கள் கேதர் பண்ணிவிடுங்க. இது வந்து என்னென்னா உங்களுக்கு ரெண்டு விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று வந்து for facing this interview and also to update your general knowledge regarding the Tamil Nadu Pollution Control Board. ஓகேவா? நீங்கள் அங்கே உள்ளே போகிறீங்கன்னா you should be Karthik Periyasamy கண்டிப்பாக டைப்பிஸ்ட்டுக்கும் போடுறோம். உங்களுக்கு நிறைய நாள் இருக்குது. பட்டு என்விரான்மெண்டல் இன்ஜினியர் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு வந்து day after tomorrow interview start ஆகுது. அண்ட் மோரோவர் டுமாரோ ஈவினிங் நான் வந்து ஃப்ரீயாக இல்லை. ஸோ அதனால தான் நான் அன்றைக்கே லைவ் வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி நான் வந்து கொஸ்டின்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஐடியாஸ் இருக்கும். அண்ட் வந்து யாரெல்லாம் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் அட்டன் பண்ணுறீங்களோ, ஸோ I hope நீங்கள் வந்து உங்களோட இன்டர்வியூ இதை வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களோட இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் யாராவது லைவ்ல வந்து பேசணும்னு ஆசைப்பட்டால் கூட I can arrange, no problem. Zoom மீட்டிங்கில் ஜாயின் பண்ணி you can give a speech, how it was, how it went, அந்த மாதிரி நீங்கள் பேசலாம். ஓகேவா? ஸோ that அது வந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி இருக்கும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஓகேவா? ஸோ சாரிலாம் வேணாம் பெரிய சாமி, நான் உங்களுக்கு போடுறேன். 21 டிஸ்ட்ரிக்ட் பசுமை வாழ்வியல் எதை சொல்கிறாங்க. ஸோ ஓகே, ஸோ இது வந்து ஆக்சுவலாக போன கொஸ்டின் வந்து சொன்னேன், அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு கண்டிப்பாக தேவைப்படும்னு அந்த டாபிக். அதே மாதிரி இந்த டாபிக் வந்து என்விரான்மெண்டல் சயின்டிஸ்ட்க்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். So you should be aware of this topic. இந்த ரூல் என்னன்னு பார்த்து அதில் என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் லைட்டாக கோ த்ரூ பண்ணி வச்சுக்கிடுங்க, which may help you. Okay, so I think That's good. 2020 batch ME call letter வந்துருக்கு sir. Good. TNPCB initiated in 1982. So அதிலே அடிச்சிருக்கீங்களா இங்கே? ஸோ அதுக்கப்புறம் இதுவும் மெயினாக காமனான ஒரு இதான். ரீசைக்ளிங் வந்து ரொம்ப முக்கியமாக தேவை. ஸோ அது ரிலேட்டடாக வந்து என்விரான்மெண்டல் இன்ஜினியருக்கு வந்து கேட்கலாம். ஸோ அசிஸ்டன்ட் இன்ஜினியர்ஸ்க்கு இந்த ரூல்ஸையும் கொஞ்சம் பார்த்து வச்சுடுங்க. ஸோ அதே மாதிரி ரெண்டு பேருக்குமே வந்து இது தேவைப்படும். ஓகேவா? Biomedical waste management rules 2016 and வந்து இ வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து வச்சுடுங்க, which will help you. Okay, அப்புறம் வந்து the hazardous and other waste management. So இதுதான். அண்ட் வந்து இது வந்து plastic free pollution, sorry plastic pollution free Tamil Nadu. So இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து லாஸ்ட் இயர் வந்து இது பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை பற்றி எல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுங்க. Okay, so which will helpful to you. Sujith Kumar, ME certificate இல்லை சார். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுமா. உங்களுக்கு கோர்ஸ் கம்ப்ளீஷன் இருந்துச்சுன்னா அதை கொண்டு போங்க. ஓகேவா? உங்கள்கிட்ட என்னெல்லாம் இருக்குதோ, என்னெல்லாம் உங்களால் கொண்டு போக முடியுமோ அதை அவ்வளோத்தையும் கொண்டு போங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். So whatever you can arrange it maximum. எதுவும் நம்மக்கிட்ட எதுவும் நம்ம எதுவும் குறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்துடக்கூடாது. நம்மகிட்ட குறை சொல்கிற மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி கொண்டு போங்க. That's it. So வந்து இது வந்து ஒரு பிளாஸ்டிக் பொல்யூஷனை பற்றி ஒரு வேளை கொஸ்டின் வந்துச்சுன்னா அந்த பிளாஸ்டிக் பேன் பற்றி, ஸோ அடுத்த கொஸ்டின் வரலாம். ஸோ அப்போ பிளாஸ்டிக் ப்ரொடக்ஷனில் நிறைய கம்பெனிஸ் இருந்துச்சு, அதுக்கு என்ன ஆச்சு, அதோட நிலைமை என்ன அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி? ஸோ நிறையா பிளாஸ்டிக் கம்பெனிஸ் இருந்துச்சு, production companies, use and throw plastic production companies. But அதெல்லாம் வந்து இந்த பிளாஸ்டிக் பேனுக்கு அப்புறம் என்னாச்சு? அதெல்லாம் வந்து what was suggested? Anything? Plastic waste management. Okay guys, so அவ்வளோதான் நினைக்கிறேன், போதும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கெலாம் வந்து அவங்களாம் வந்து அடுத்த மாற்று என்ன பிளாஸ்டிக் தயாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து செப்பரேட்டாக வந்து ஒரு கைட்லைன்ஸே கொடுத்துருக்குது. ஓகேவா? So just have a look at that. So அது உங்களுக்கு ஒரு வேளை ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுடுங்க மிச்சம். அண்ட் ஒன் மோர் இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான திங்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து மெம்பர்ஸ் ஒன்லி லைவ் ப்ரோக்ராமில் மீட் பண்ணலாம். So as of now I am ending my slide. So thank you guys, good night.
Other production, other type of plastic production and other things like. So கவர்மெண்டோட கொஞ்சம் ரூல்ஸு கொஞ்சம் சஜிது அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுடுங்க. ஓகேவா? Yeah, those thing everything, எத்தனை மைக்ரான் பேன் பண்ணியிருக்கு, எந்த மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணலாம், எது யூஸ் பண்ணக்கூடாது, எது வந்து அதில் என்னென்ன மாற்று வழிகள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? TNPCB வெப்சைட்டில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து you and us அப்படிங்கிற மாதிரியா சம்திங் ஒரு டாக்குமெண்ட் இருக்கும். If you get time just to go through that அந்த டாக்குமெண்ட். அதே மாதிரி நிறையா ரிப்போர்ட்ஸ் இருக்கும். ஓகேவா? என்ன மாதிரி ரிப்போர்ட்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்து வச்சுடுங்க. ஸோ அது மூலமாக உங்களுக்கு என்ன தெரிய வரும்னா என்ன மாதிரி ஒர்க்கு நம்ம பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வரும். அண்ட் அப்போனா தான் நமக்கு என்ன மாதிரி இப்போ ஒர்க்ஸ் இருக்குது அப்படிங்கிற வச்சுல அந்த ஒர்க்குக்கு ரிலேட்டடான என்ன மாதிரி டெக்னிக்கல்ஸ் கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிய வரும். ஓகேவா? So go through that. And வந்து to be frank, technical questions பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்காது, but there will be a technical question. ஓகேவா? So be sure, be prepared. என்னென்ன முடியுமோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் வந்து பெஸ்ட் ஆஃப் லக். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லபடியாக போய் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மெம்பர்ஸாக சேர்ந்த நண்பர்களுக்கு வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேவா? ஸோ வந்து இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே இருக்கும். உங்களுக்கு பர்சனல் கொஸ்டின்ஸும் இருக்கும். காமனாக வந்து எந்த இன்டர்வியூ போனாலும் சில ஒரு 5 to 6 questions வந்து பர்சனல் கொஸ்டின்ஸ் மாதிரி வரும். ஸோ அதிலிருந்து அதுக்கப்புறம் வந்து உங்களை வந்து அப்படியே கொண்டு போவாங்க. ஓகேவா? It will be more like that only. So might be ஒரு 5 கொஸ்டின் நீங்கள் எந்த அளவுக்கு ரெஸ்பாண்டில் லைக் நம்ம வந்து எப்படின்னா இப்போ ஒருத்தங்களுக்கு நீங்கள் ஒரு ஆன்சர் சொன்னீங்கன்னா அவங்களுக்கே வந்து அந்த மறுபடி கொஸ்டின் கேட்குற மாதிரி அந்த இது இருக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு இது இருந்தால் அவங்க அந்த கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் லாங்காக போய்கிட்டே இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஷார்ட்டாகவே முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ பார்த்துக்கிடுங்க அது எப்படி இருக்குன்னு. ஸோ அதுக்கேற்றாப்புல தான் உங்களோட ஆன்சர்ஸ் இருக்க ஏற்றாப்புல தான் அவங்க வந்து உங்களை கவனிப்பாங்க. ஸோ அங்கே இருக்க எல்லார் கவனத்தையும் நீங்கள் இருக்கணும், உங்களோட ஆன்சர்ஸ் அந்தளவுக்கு இருக்கணும். ஸோ பி ப்ரிப்பேர்ட். ஓகேவா? எந்த அளவுக்கு உங்களால் பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ண. முக்கியமாக அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கொண்டு போயிருங்க. ஏன்னா சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பக்காவாக நீங்கள் கொண்டு போனால் தான் உங்களுக்கு வந்து ஒரு இது இருக்காது. லைக் எப்படின்னா நம்ம போன உடனே ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் நெகட்டிவோடையே நம்ம இதுக்கு போக வேண்டியிருக்கும், இன்டர்வியூக்கு போக வேண்டியிருக்கும். ஸோ எந்த ஒரு புஷ்பேக்கும் இல்லாமல் நல்ல ஒரு ஜம்முன்னு இன்டர்வியூ போனால் you should be prepared with all your certificates. ஓகேவா? அதுதான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேவா? So be sure about that. எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. அண்ட் வந்து நம்ம சேனலுக்கு மெம்பராக சேர்ந்துருக்கிற கிருத்திகா ராதாகிருஷ்ணன், சசி எஸ்பி, நித்யா முத்து நண்பர்களுக்கு மிக்க நன்றி. ஸோ ஸோ இதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் நான் போட்டோம்னா ஒன்லி மெம்பர்ஸ் ஒன்லி தான் போடுவேன். ஸோ பி ஷுவர், because எங்களுக்கு யூடியூப்ல இருந்து ஏதோ வருமானம்லாம் வரல இது வரைக்கும். கொஞ்சமாக ஏதாவது நடக்கணும் எதிர்பார்க்குறோம். ஏன்னா வேலைகள் செய்யும்போது அதுக்கேற்றப்ப ஏதாவது வரணுங்களா, அதுவும் உண்டு. ஸோ பார்த்துடுங்க, ஓகேவா? So yeah, TNPCB and U guideline. Yeah, correct Satishkumar. அந்த இதை வந்து நல்லா பார்த்துக்கிடுங்க. That will be helpful to you. So video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோட இணைந்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.